தமிழ் சினிமாவில் நைன்டிஸ் கிட்ஸுகளின் கனவு கன்னியாக திகழ்ந்து புன்னகை அரசி என்ற பெயரை எடுத்து கொடிக்கட்டி பறந்தவர் நடிகை sneha. அஜித், விஜய், கமல், சிம்பு, தனுஷ் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்களுடன் சேர்ந்து நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றார். அதன் பின் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நடிகர் பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு குடும்ப பொறுப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். அதன் பின் விஹான், ஆத்யாந்தா என்ற இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார். தற்பொழுது மீண்டும் வெள்ளித்திரை, சின்னத்திரை என்று ரீஎன்ட்ரி கொடுத்து வருகிறார். அப்படி சின்னத்திரையில் பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் நடுவராக பணியாற்றி வருகிறார். நடிகை sneha prasanna இருவரும் விவாகரத்து செய்ய உள்ளதாக செய்திகள் பரவியது. இது எல்லாம் பொய் என்று sneha கணவருடன் எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டும் prasanna ட்வீட் செய்து முற்றுப்புள்ளி வைத்தனர். இந்த நிலையில் இவர்களின் விவாகரத்து குறித்து பத்திரிகையாளரும் நடிகருமான பயில்வான் உண்மையை பகிர்ந்துள்ளார். பரபரப்பை ஏற்படுத்த வதந்திகளை வெளியிட்டு வருவது மிகவும் தவறு என்று கூறியுள்ளார். மேலும் prasanna மூன்றாம் ஆண்டு டாக்டர் பட்டப்படிப்பு பயிலும் பொழுது அதை நிறுத்திவிட்டு நடிப்பு மீது ஆர்வம் கொண்டு அதை உதறிவிட்டு நடிக்க ஆரம்பித்தார். snehaவுக்கு ஆரம்பத்தில் சினிமாவில் நடிக்க ஆர்வம் இல்லை என்றும் இரவு பார்ட்டிக்கு சென்ற பொழுதுதான் இயல்பான வாய்ப்பு கிடைக்க நடிக்க ஆரம்பித்து புன்னகை அரசியானார். வெளிநாட்டில் படப்பிடிப்பு சென்ற பொழுது காதல் உருவாகி இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். எந்த சூழலிலும் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பே இல்லை என்றும் யாரோ உள்நோக்கத்துடன் இதனை பரப்பி வருகிறார்கள் என்றும் கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். இந்த விஷயத்திற்காக ஊடகங்கள் snehaவிடம் நேரலை கேட்டுள்ளனர். ஆனால் sneha படப்பிடிப்பில் இருப்பதால் அவகாசம் கேட்டும் அதற்காக பணம் கேட்டதற்காக sneha மீது இப்படியான வதந்திகளை பரப்பி வருவதாக பயில்வான் கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.